புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
rva அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் ஐந்து கொல்கத்தா நகர் புனித அன்னை தெரேசா. யூகோஸ்லோவியா நகரில் நிக்கோலா மற்றும் திரானா தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் அன்று அன்னை தெரேசா பிறந்தார். இவரது இயற்பெயர் ஆக்னஸ் கொன்சாகா. இவர் செல்வமிக்க குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலே தன் தந்தையை இழக்க நேர்ந்ததால் தாய் மற்றும் மூத்த சகோதரர்களின் அரவணைப்பில் இவர் வளர்ந்தார். இவரின் பங்கிற்கு சேசு சபை குருக்கள் சென்று அங்குள்ள இளைஞர்களை புனிதர்களின் வாழ்க்கை வரலாறு படிக்க தூண்டினர். அத்துடன் இந்தியாவில் கொல்கத்தா நகரில் பணியாற்றி வரும் குருக்களுக்கு தாங்கள் பணியை பற்றி எழுதிய கடிதங்களை இந்த இளைஞர்களிடம் கொடுத்து அதை வாசிக்கச் செய்தனர். இதன் அடிப்படையில் ஆக்னஸும் தானும் ஒரு துறவியாக இந்தியாவுக்கு சென்று, முக்கியமாக கொல்கத்தா நகருக்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று விரும்பினார். வாருங்கள், நாம் இறைவனை புகழ்ந்து பாடி பாடலில் இணைவோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அளவற்ற உந்தன் தியாகத்தை நினைத்து அடைக்கலம் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அளவற்ற உந்தன் தியாகத்தை நினைத்து அடைக்கலம் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம். சனிசா ரிசரி சனிசா ரிசரி ரிமரிசா ரிமரிசா நீசா பனி பனிசா பனி பனிசா.
அலகையால் வந்திடும் இடர்களை அகற்றிட அடியவர் பதம் பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
அலகையால் வந்திடும் இடர்களை அகற்றிட அடியவர் பதம் பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கொடியவர் தந்திடும் துன்பங்கள் தொலைந்திட இறைமகன் உமை பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கொடியவர் தந்திடும் துன்பங்கள் தொலைந்திட இறைமகன் உமை பணிந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கிய எம் நெஞ்சில் அமைதியைக் கண்டிட ஆறுதல் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கிய எம் நெஞ்சில் அமைதியைக் கண்டிட ஆறுதல் தேடி வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கரை விளக்கென கதிரொளி நீட்டி நல்வழிகளை காட்டிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கலங்கரை விளக்கென கதிரொளி நீட்டி நல்வழிகளை காட்டிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம். ஆ ஆ ஆ ஆ
காலங்கள் கனிந்திட காத்திருக்கின்றோம், கடை கண் நோக்கிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
காலங்கள் கனிந்திட காத்திருக்கின்றோம், கடை கண் நோக்கிடுவாய்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன் மலரடி பதம் தொழ வந்தோம்.
கருணையே உருவாம் இறைவா, உந்தன்
கருணையே உருவாம் இறைவா,
மலரடி
இறைவா, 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 இறைவா.
உந்தன் மலரடி பதம் தொழ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அன்னை தெரேசா லொரோட்டோ மடத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொல்கத்தா நகரை நோக்கிய தமது பயணத்தை டிசம்பர் திங்கள் ஒன்றாம் நாள் தொடங்கினார். கப்பல் ஏறி பயணம் செய்த இவர் டிசம்பர் ஆறாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொல்கத்தா நகரை வந்து அடைந்தார். இவர் தனது துறவற வார்த்தை பாட்டினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மே இருபத்தி மூன்று அன்று கொடுத்தார். தன்னுடைய நித்த வார்த்தை பாட்டினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மே மாதம் பதினான்காம் திங்கள் தன்னுடைய சபை தலைவர்கள் முன்னிலையில் நிரந்தர உறுப்பினராக வார்த்தைப்பாடு எடுத்தார். அதன்பின் கொல்கத்தா நகரில் புனித மரியன்னை பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இந்த காலகட்டத்தில் கொல்கத்தாவில் சேரிகளில் மக்கள் படும் துன்பத்தையும் இந்திய சுதந்திரத்தின் போது ஒதுக்கப்பட்ட மக்கள், முதியவர்கள், இறக்கும் தருவாயில் இருப்போர் இவர்களைக் கண்டு மனமிறங்கி இவர்களுக்காக பணி செய்ய இறைவன் தன்னை அழைக்கின்றார் என்பதை இவர் உணர்ந்தார். இவர் தன்னுடைய ஆண்டு தியானத்திற்காக டார்ஜிலிங் நகரை நோக்கி பயணம் செய்தபோது ரயில் நிலையத்தில் ஒரு முதியவர் தான் தாகமாயிருக்கிறேன் என்று உயிர் துறந்தார். இந்த நிகழ்வு அன்னை தெரேசாவை மிகவும் பாதித்தது. அதனால் தனது ஆன்ம இயக்குனரை இவர் சந்தித்து, இறக்கும் தருவாயில் இருக்கும் மக்கள், ஏழை எளியவர்கள், இவர்களுக்காக பணி செய்ய இறைவன் என்னை அழைக்கின்றார் என்று அவருடைய ஆலோசனையை இவர் கேட்டறிந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகஸ்ட் திங்கள் பதினாறாம் நாள் vatican இன் அனுமதியுடன் கையில் ஐந்து ரூபாயை கொண்டு தன் ஒரு புதிய சபையை நிறுவினார். இதில் இவருடைய மாணவிகளான ஆக்னஸ் மற்றும் ஹர்ட்ரூட் இவர்கள் இருவரும் முதல் முதலில் சகோதரிகளாக இவரோடு இணைந்து பணியாற்றினர். அதன் பின்னர் அன்பின் பணியாளர் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அக்டோபர் திங்கள் ஏழாம் நாள் அன்று திருத்தந்தை ஜான் பால் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்டவர்கள், இவர்களுக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த அன்னை தெரசா இறப்போர் நல இல்லம் ஆரம்பித்தார். இந்த இயக்கத்திலே மிகவும் அழகான பணி இந்த இறப்போர் நலம் காப்பது என்று அன்னை தெரசா அடிக்கடி கூறுவார். இப்படி இவர் பணியை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அநேக சவால்களை இவர் மேற்கொள்ள நேர்ந்தது. இவர் எத்தியோப்பியா நகரில் இல்லம் தொடங்க விரும்பிய போது அந்த அரசர் அனுமதி அளிக்க மறுத்தார். அதற்காக இவர் மறுபடியும் விண்ணப்பித்த போது அரசர் தன்னுடைய அரண்மனை மேற்பார்வையாளரை அனுப்பி, என்ன வகையான பணிகளை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள்? நீங்கள் மதமாற்றம் ஏதும் செய்யவில்லையே என்று பல கேள்விகளை தொடுத்தார். அன்னை தெரசா இவை அனைத்திற்கும் பொறுமையாக பதிலளித்து, எல்லா காலங்களிலும் ஏழைகளுக்கு மட்டுமே எங்கள் பணி இருக்கும். அவர்கள் மன நிறைவோடு இறைவனை சென்றடைய வேண்டும். சாகும் தருவாயில் இருப்போர் அமைதியான இறப்பை கண்டு அதில் இறைவனை நாங்கள் புகழ்வோம். இதுதான் என் சகோதரிகளின் வேலை என்று அவருக்கு எடுத்துரைக்க, அரசர் எத்தியோப்பியாவில் துறவற சபையை ஆரம்பிக்க பணித்தார். இவை அனைத்தும் அன்னை தெரசா நற்கருணையின் மீது கொண்ட அதிகமான அன்பினால் செய்து முடித்தார். இவர் தம் சகோதரிகளுக்கு ஒவ்வொரு நாளும் தம் பணியை செய்வதற்கு முன்பு ஒரு மணி நேரம் இறைவனோடு நற்கருணை ஆண்டவரோடு அமர்ந்து செபித்த பின்பு பணியை துவங்க வேண்டும் என்று பணித்தார். இதுவே அவர்கள் பணியின் முன்னேற்றத்திற்கும் பணி செய்ய அவர்களுக்கு ஏதுவாகவும் இருந்தது. அன்னை தெரேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள் விண்ணகம் சென்றடைந்தார். அன்னை தெரேசாவை பற்றி ஒரு செய்தி சொல்ல வேண்டுமேயானின், அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பல மக்களை கிறிஸ்துவின் பால் எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறப்பாக அன்னை தெரேசா எந்த இடத்திலும் போதிக்கவும் இல்லை. மனம் மாறுங்கள் என்று எங்கும் அவர் பிரசங்கித்ததே இல்லை. ஆனால் தன்னுடைய எளிய வாழ்க்கையின் வழியாக பல மக்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தார். இத்தகைய ஒரு எளிய வாழ்வை அழைக்க இன்றைய விழா நம்மை அழைக்கின்றது. வாருங்கள், இறைவனின் அருளை பெற்று அன்னை தெரேசாவின் முன்மாதிரியை பின்பற்றி நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்வோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.